Muthuselvam weatherman YouTube channel அனைவருக்கும் என்னுடைய இனிய காலை வணக்கம். ஜூன் மாதம் 18ஆம் தேதி இன்றைக்கான விரிவான காலை வானிலை அறிக்கையாக அதிகாலை 7 மணி அளவில் இந்த அறிக்கை என்பது பதிவு செய்யப்படுகிறது. muthuselvam weatherman 4th year, இந்த இயரில் வந்து நம்ம யூடியூப் சேனலில் பல்வேறு மாற்றங்களை செய்திருக்கிறோம். ஒரு புது பொலிவுடன் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம் இந்த நேரத்தில். அது மட்டுமல்லாது வரும் மாதங்களில் நமது யூடியூப் சேனல் மூலயமாக பல்வேறு திட்டங்களை முன்வைத்து தமிழக மக்களுக்கும் விவசாயிகளுக்கும் ஏற்ற ஒரு முக்கியமான திட்டங்கள் அடுத்தடுத்து தொடங்கப்பட இருக்கிறது. முக்கியமான மிக பெரும் நிகழ்வுகள் இந்த வருஷத்தில் நமது muthuselvam weatherman YouTube சேனலால் துவக்கப்பட இருக்கிறது. அது பற்றிய முக்கிய ஆலோசனைகள் ஏற்கனவே நடந்து முடிந்துவிட்டது. இந்த பற்றியான நல்ல செய்திகளை உங்களுக்கு சொல்லிவிட்டு இந்த நேரத்திற்கான அறிக்கையை முதலில் பார்க்கலாம். தற்போதைய நிலவரப்படி தமிழகம் மற்றும் புதுவையில் சென்னை, திருவள்ளூர் மாவட்டங்களில் அதிகாலையில் மழை பெய்து வருகிறது. பெருங்களத்தூர், கிண்டி முதல் பல்வேறு பகுதிகளில் சென்னையில் பரவலாக மழை பெய்திருக்கிறது அதிகாலை நேரத்தில். இது தண்டர்ஸ்டார்ம்ஸ் ரெயின்ஃபால் தான். தென்மேற்கு பருவமழை வரும் 21ஆம் தேதி முதல் கேரளா மற்றும் தமிழக பகுதிகளில் தீவிரமடைகிறது. இந்த தென்மேற்கு பருவமழை தீவிரத்தின் காரணமாக வழக்கமாக பெய்யக்கூடிய கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தேனி, கோயம்புத்தூர், நீலகிரி, திருப்பூர், திண்டுக்கல் இந்த மாவட்டங்களில் கனமழையும், திண்டுக்கல் மற்றும் கோயம்புத்தூர், நீலகிரி உள்ளிட்ட மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கனமுதல் மிக கனமழையும் அதீத கனமழைக்கான எச்சரிக்கையும் கொடுக்கப்படுகிறது. இதில் பொள்ளாச்சியிலிருந்து கோயம்புத்தூர் மாவட்டம் இடைப்பட்ட பகுதிகளில் ஹையர் சென்டிமீட்டர் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். இந்த பகுதிகளில் சரௌண்டிங்கில் ஹையர் சென்டிமீட்டர் வரும். குறிப்பாக இதில் திருப்பூர் மாவட்டங்களிலும் கோயம்புத்தூர் மற்றும் ஈரோடு, நீலகிரி உள்ளிட்ட மாவட்டங்களிலும் கனமழையும் ஒரு சில இடங்களில் மிக கனமழையும் எதிர்பார்க்கப்படுகிறது. நீலகிரி மாவட்டத்துடைய அவலாஞ்சி பகுதிகளில் மிக அதிகப்படியான மழைப்பொழிவு எதிர்பார்க்கலாம். இதில் ஒரு சில இடங்களில் 45 சென்டிமீட்டருக்கு மேலே அவலாஞ்சி பகுதிகளில் மழை எதிர்பார்க்கப்படுகிறது. அதே போலவே கேரளா மாநிலத்தில் பல்வேறு மாவட்டங்களில் திருச்சூர், பாலக்காடு, எர்ணாகுளம், இடுக்கி, வயநாடு உள்ளிட்ட பகுதிகளிலும், கர்நாடகா மாநிலத்துடைய மங்களூர் உள்ளிட்ட பகுதிகளிலும், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கர்நாடகாவிலிருந்து வரக்கூடிய காவிரி ஆறு உள்ளிட்ட பகுதிகளிலும் நல்ல நீர்வரத்து கிடைக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதே போன்று கோயம்புத்தூர் மாவட்டம் தொடங்கி அந்த பகுதிகளில் கிருஷ்ணகிரி வரையிலும் இடைப்பட்ட பகுதிகள் வரையிலும் அணைகள் நீர்பிடிப்பு பகுதியில் சிறப்பான மழைப்பொழிவு காணப்படும். அதே நேரத்தில் வந்து குஜராத் மற்றும் மகாராஷ்டிரா, புனே, மும்பை உள்ளிட்ட பகுதிகளிலும் பரவலாக இடியுடன் கூடிய கனமழை முதல் அதீத கனமழை வரையிலும் எச்சரிக்கை கொடுக்கப்படுகிறது. இதில் வெஸ்டர்ன் காட்ஸஸ் பகுதிகள் தொடங்கி வெஸ்ட்டு இந்தியாவுடைய வெஸ்ட் ஸ்டேட்ஸ் பகுதிகளில் இந்த கடந்த ஒரு வாரமாக கனமழை பெய்திருக்கிறது. மேலும் அடுத்த ஒரு வாரத்திற்கு இந்த பகுதிகளில் மங்களூர் தொடங்கி வெஸ்டர்ன் காட்ஸஸ்லேருந்து வெஸ்டர்ன் இந்தியா பகுதிகளில் இருக்கக்கூடிய வெஸ்டர்ன் ஸ்டேட்ஸஸ் எல்லா பகுதிகளிலுமே ரெட் அலர்ட் என்கின்ற எச்சரிக்கை கொடுக்கப்படுகிறது. குறிப்பாக வந்து இதில் இந்த காலகட்டத்தில் கேரளா மாநிலம், கர்நாடகா, மகாராஷ்டிரா, கோவா, குஜராத் உள்ளிட்ட பகுதிகள் வரையிலும் ஒரு மிக தீவிரமான ஒரு மழை காலகட்டம். இது தென்மேற்கு பருவமழையின் முதற்கட்ட தீவிர அமைப்பு. அதன் இடைப்பட்ட தேதிகளில் இந்த மழைப்பொழிவு தொடர்ச்சியாக 27ஆம் தேதி வரையிலும் தீவிரமாக இருக்கும். இதற்கு இடைப்பட்ட பகுதிகளில் மங்களூர் ஒட்டிய பகுதிகளில் ஒரு சுழற்சி ஒன்று உருவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறது கர்நாடக பகுதிகளில். அதே நேரம் ஒடிஷாவுடைய கிழக்கு பகுதிகளில் ஒரு புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாவதற்கான சாத்தியக்கூறுகள் காணப்படுகிறது. இருவேறு தாழ்வு பகுதிகள் இருக்கின்ற காரணத்தினாலும் மேலும் தென்மேற்கு பருவமழை தொடர்ந்து தீவிரத்துடன் காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. வழக்கமாக ஜூன் 1ஆம் தேதியிலிருந்து ஜூன் 20ஆம் தேதி வரையிலும் முதற்கட்ட தீவிர அமைப்புடன் தென்மேற்கு பருவமழை காணப்படும். சரியான முறையில் ஜூன் 20ஆம் தேதிகளுக்கு மேலே தென்மேற்கு பருவமழை தீவிரமடைகிறது. இந்த ஆண்டை பொறுத்தவரையில் தென்மேற்கு பருவமழை மிக மிக சிறப்பாக இருக்கிறது. கேரளா மாநிலத்திற்கும் கர்நாடகா மற்றும் மங்களூர், கொச்சி உள்ளிட்ட பகுதிகள் தொடங்கி புனே மற்றும் மகாராஷ்டிரா மாநிலத்துடைய முக்கியமான பகுதிகளில் நல்ல மழைப்பொழிவுகள் இந்த வருஷம் இருக்கும். இதில் குறிப்பாக நம்மளுக்கு மேற்கு மாநிலங்களில் தான் அதிகப்படியான மழைப்பொழிவு. வட மாநிலங்களை காட்டிலும் பீகார், அசாம், மேற்கு வங்கம் உள்ளிட்ட பகுதிகளை காட்டிலும் இந்த பகுதிகளில் இந்த ஆண்டு அதிகப்படியான மழை பெய்வதற்கான வாய்ப்புகள் என்பது காணப்படுகிறது. இலங்கையுடைய கொழும்பு உள்ளிட்ட பகுதிகளிலும் வரும் நாட்களிலும் வரும் மாதங்களிலும் சிறப்பான மழைப்பொழிவுகள் காணப்படும். ஒட்டுமொத்தமான இலங்கை மாகாணம் முழுவதுமே, ஸ்ரீலங்கா முழுவதுமே கனமழை இருக்கிறது. இதில் தெற்கு மற்றும் தென்னிலங்கை பகுதிகளில் அதிகப்படியான மழைப்பொழிவுகளை எதிர்பார்க்கலாம். ஓவரால் இந்தியாவை பொறுத்தவரையில் தென்மேற்கு பருவமழை வருகின்ற 21ஆம் தேதி முதல் தீவிரம் பெறுகிறது. 21ஆம் தேதியிலிருந்து 27ஆம் தேதி வரையில் முதல் கட்ட தீவிரமும், அதற்கு அடுத்தபடியாக தீவிரம் என்பது அந்த சுழற்சியோடைய நகர்வு மற்றும் சுழற்சியோட தீவிரத்தன்மையை பொறுத்து அந்த convections activity of the North Indian Ocean, North இந்தியாவில் எந்த அளவுக்கு அதோடைய எஃபெக்ட்ஸ் இருக்க போதோ அதை பொறுத்து தான் இந்த சவுத் வெஸ்ட் மான்சூன் இன்னும் எந்த அளவுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் கொடுத்து எஃபெக்ட் கொடுக்குமா அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இப்போ வரைக்கும் தமிழகம் மற்றும் புதுவையில் பதிவாகி வரக்கூடிய இந்த வெப்ப சலனத்தின் காரணமாகவும் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சியின் காரணமாக பெய்து வரக்கூடிய இந்த மழைப்பொழிவு தொடர்ச்சியாக நீடிக்கக்கூடும். இது தொடர்ந்து மழைப்பொழிவுகள் விட்டு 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 இந்த புதுக்கோட்டை, சிவகங்கை, மதுரை மற்றும் தேனி உள்ளிட்ட மாவட்டங்களிலும், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை உள்ளிட்ட மாவட்டங்களிலும், சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு மாவட்டங்களிலும், கடலூர், புதுச்சேரி, சீர்காழி, மயிலாடுதுறை உள்ளிட்ட பகுதிகளிலும், காரைக்கால் உள்ளிட்ட பகுதிகளிலும் தொடர்ச்சியாக இந்த இடியுடன் கூடிய மழைப்பொழிவுகள் காணப்படும். இதில் தென்கடலோர மாவட்டங்களான தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய மாவட்டங்களிலும் சில சமயங்களில் அவ்வப்போது விட்டு விட்டு மழைப்பொழிவுகளும் தென்மேற்கு பருவமழை 21ஆம் தேதி முதல் 27ஆம் தேதி வரையிலும் தீவிரமாக இருக்கின்ற காரணத்தினாலும் இந்த தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டங்களிலும் அப்பப்போது விட்டு விட்டு பகல் நேரத்தில் இடியுடன் கூடிய மழையும், சில சமயங்களில் தொடர்ச்சியாக விட்டு விட்டு சாரல் மற்றும் நனைக்கும் மழைகள் தொடர் மழையாக திருநெல்வேலி மாவட்டங்களில் அமைவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. குறிப்பாக 22ஆம் தேதியிலிருந்து 21ஐ காட்டிலும் 22ஆம் தேதி கூடுதலாக இருக்கும் என எதிர்பார்க்கலாம்.
வடகிழக்கு பருவமழை 2024 தொடர்ந்து ஆய்வில் உட்படுத்தி கொண்டிருக்கிறோம். நம்ம இதுக்கு முன்னாடி சொன்ன அப்டேட்டில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. செப்டம்பர் மற்றும் அக்டோபர் முதல் 2 வாரங்களில் செப்டம்பர் மாதங்களிலும் அக்டோபர் மாதங்களிலும் சிறப்பான மழை பொழிவும். நவம்பர் மற்றும் டிசம்பர் மாதங்களில் தொடர்ந்து ஆய்வுகள் உட்படுத்தி கொண்டிருக்கிறோம். ஏன்னா நம்மளுடைய அறிக்கை என்பது ஒரு 100க்கு 100% இல்லைனாலும் 99% கரெக்டாக இருக்கணும்னு தான் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுவேன். அதில் நான் கரெக்டாக இருப்பேன். அதனால விஷயம் என்னென்னா, அந்த ஃபோர்காஸ்டிங்காக நானும் கொஞ்சம் நாட்கள் நகரட்டும். கிளைமேட்டை பொறுத்தவரையில் கொஞ்சம் தீவிரமாக ஆய்வு பண்ண வேண்டியிருக்கிறது. இன்னும் நிறைய ஃபோர்காஸ்டிங் பண்ண வேண்டியிருக்கு. இப்போ தான் நம்ம மார்னிங் அப்டேட்டே டெய்லி ஸ்டார்ட் பண்ணுறோம். ரொம்ப நாள் கழிச்சு இப்போ தான் மார்னிங் அப்டேட்டே நம்ம கொடுக்க ஸ்டார்ட் பண்ணுறோம். இந்த டைமிங்கில் நம்ம டைரக்ட்லி நார்த் ஈஸ்ட் மான்சூன் ஸ்பெல்லை பற்றி நம்ம அப்டேட் பண்ண முடியாது. இருந்த போதிலும் உங்களுக்கான சில சில விஷயங்களை நம்ம கடந்த வாரங்களிலிருந்தே சொல்லி கொண்டிருக்கிறோம். இனி வரக்கூடிய நாட்களிலும் மேலும் விவரங்களை தொடர்ந்து அறிய நம்மளது muthuselvam weatherman YouTube channel பக்கத்துடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். அதே மாதிரி சவுத்து தமிழ்நாடு வெதர்மேன் என்கின்ற அஃபிஷியல் இன்ஸ்டாகிராம் பேஜையும் மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. muthuselvam weatherman என்கின்ற யூடியூப் சேனல் இந்த பக்கத்தை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து உங்களுடைய ஃபேமிலி ஆர் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். இந்த டைமிங்கில் அப்டேட் வந்து கம்ப்ளீட் ஆகிட்டு அஃபிஷியல் அப்டேட்ஸுக்கு IMD Indian meteorological department, TN smart உள்ளிட்ட செயலிகளிலிருந்து வரக்கூடிய டெய்லி அப்டேட்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். அதில் rain updates and rain forecasting and வந்து கரண்ட் ரெயின்ஃபால் டேட்டாஸ் உள்ளிட்ட எல்லாமே கிடைக்கும் டிஎன் சுமார்ட் ஆப்பில். ப்ளே ஸ்டோரில் ஆப் வந்து அவைலபிள் இருக்குது. எல்லாருமே மறக்காமல் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அகைன் ஒரு முறை மீண்டும் தமிழகம் மற்றும் புதுவையில் சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு மற்றும் காஞ்சிபுரம், கடலூர், புதுச்சேரி உள்ளிட்ட பகுதிகளில் இன்றைய தினம் ஒரு சில இடங்களில் இடியுடன் கூடிய கனமழையும், தென்மேற்கு பருவமழை தீவிரமடைவதன் காரணமாக இன்று முதல் நீலகிரி மாவட்டம் தொடங்கி கன்னியாகுமரி மாவட்டம் இடைப்பட்ட பகுதிகளில் பரவலாக மழையும், வரும் 22ஆம் தேதி முதல் தென்மேற்கு பருவமழை மிக தீவிரமடையும் என்கிற காரணத்தினால நீலகிரியிலிருந்து கன்னியாகுமரி இடைப்பட்ட பகுதிகளில் அதிதீவிர கனமழையும், குறிப்பாக நீலகிரி, கோயம்புத்தூர், ஈரோடு, திண்டுக்கல், திருப்பூர், தேனி உள்ளிட்ட மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் அதிதீவிர கனமழை வரையிலும் எச்சரிக்கை என்பது கொடுக்கப்படுகிறது. இது வந்து தென்மேற்கு பருவமழை தீவிரமடைவதன் காரணமாக இந்த எச்சரிக்கை என்பது கொடுக்கப்படுகிறது. ஓகே, கரண்ட் ஃபோர்காஸ்டிங் அடுத்த ஒரு அறிக்கையில் சந்திக்கலாம். நன்றி.